இன்றைக்கி நம்ம வீடியோவில் புளியை ஒரு வருஷத்துக்கு வண்டு, பூச்சி, புழு இதெல்லாம் வைக்காமல் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் புளி, இது வந்து அஞ்சு கிலோ புளி. நான் ஏற்கனவே ஒரு அஞ்சு கிலோ புளியை காய வச்சு வச்சுட்டேன். இந்த அஞ்சு கிலோ புளியை எப்போயும் நாங்கள் வீட்டில் வாங்கி அறிவோம். இந்த வருஷம் அறிய முடியல, அதனால் ஒரு வீட்டிலேயே அரிஞ்சு விற்றாங்க. கிலோ நூற்றி இருபது ரூபான்னு விற்றாங்க. அதை வாங்கி நான் அஞ்சு கிலோ புளி இது காய வாங்கி நல்லா ஒரு சாக்கில் போட்டு இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. நல்ல வெயில தான் ஒரு நாள் ரெண்டு நாளில் காஞ்சிரும். நல்லா ட்ரை ஆகணும். இப்படி கையால் எடுத்து பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது புளி. பார்க்கறதுக்கு நம்ம என்ன இவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது அப்போ தான் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நான் இந்த ஜாடியில் இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நல்லா காய வச்ச புளியை ஜாடியில் ஃபுல்லாக ஒரு லேயர் ஃபுல்லாக போட்டுருங்க. ஃபுல்லாக அடியில் ஃபுல்லாக ஒரு லேயர் போட்டுட்டு நல்லா கல் உப்பு கொஞ்சமாக, ரொம்ப நிறையா வேண்டாம், கல் உப்பு போடுங்க, சால்ட்டு போடாதீங்க. கல் உப்பை அப்படியே ஃபுல்லாக லைட்டாக அப்படியே தூவி விட்டுறணும். கல் எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுட்டு ஃபஸ்ட்டு அழுத்தாதீங்க. உப்பை போட்டுட்டு இந்த அளவு தான் நான் உப்பு போடுறேன். போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுட்டு நல்லா கையை வச்சு புளியை நல்லா அழுத்தி விடுங்க. ஏன்னா புளியில் நிறைய கேப் இருக்கும், அதனால் நல்லா அழுத்தி விட்டுருங்க. நல்லா கையால் நம்ம எந்த அளவுக்கு அழுத்தணும் அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது அது கூடவே ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு கிட்ட எடுத்திருக்கேன். ஒரு அங்கங்கே அந்த காஞ்ச மிளகா இப்படி போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அடுத்த லேயர் புளி, அதே மாதிரி லேயர் லேயராக புளியை நம்ம ஒரு லேயர் ஃபுல்லாக புளியை வைக்கணும். உப்பை போடணும் நல்லா, அதுக்கப்புறம் அழுத்தி விடணும். எப்போவுமே உப்பை போட்ட பிறகு அழுத்தி விடுங்க. ஏன்னா அந்த உப்பு வந்து அந்த கேப்பெல்லாம் போய் உட்காந்த பிறகு நம்ம அழுத்தி விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா ஸ்டோர் பண்ணிட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். புளி வந்து வண்டே வைக்காது. அதை மாதிரி வச்சிங்கனாக்கா நம்ம போடுற இந்த மிளகாயெல்லாம் கா என்னோடய மிளகாய் வந்து நல்லா காரமான மிளகாய் இது, அதனால் சீக்கிரத்தில் வண்டு வைக்காது. இந்த உப்பை போட்டுட்டு திருப்பி நல்லா அழுத்தி விட்டுருங்க. முக்கியமாக நம்ம இதை அழுத்தி விடணும், இந்த கேப் இருக்கக்கூடாது. இதில் நல்லா புளியை இந்த மாதிரி அழுத்தி விட்டு உப்பை போட்டு மிளகாய் போட்டு ஃபுல்லாக இதே மாதிரி வச்சிடலாம். நம்ம வச்சுட்டு இது மேலே ஒரு நீங்கள் இப்போ ஜாடியோட மூடி இருக்கும் இல்லையா, அந்த மூடி இருந்தால் அந்த மூடியை வச்சுருங்க. அது இல்லாதவங்க வேணால் ஒரு தட்டை வச்சுட்டு இல்லை ஒரு கவர் வச்சு கட்டி வச்சிடலாம். ஒரு துணியை வச்சு மேலே கட்டி வைக்கணும். பாருங்கள், நான் ஃபுல்லாக வச்சுட்டேன். இப்போ அதே சேம் ப்ராசஸ் திரும்ப திரும்ப நம்ம அதுமாரி நான் ஒரு மூணு நாலு டைம் அதுமாரி வச்சு வச்சுருக்கேன். ஃபுல்லாக அந்த இந்த அதுவும் மேலே வைக்கும்போது அந்த சைடெலாம் கேப் இருக்கும். அந்த சைடு கேப்லாம் திருப்பி விட்டு நல்லா அப்படி அழுத்தி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா போய் அந்த ப்ரெஸ் ஆகி உட்காரும். புளி வந்து லூஸாக இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த காற்று போய் புளி சீக்கிரமாக வீணாயிடும், வண்டு வைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு புளியில் வண்டே வைக்காது. அதே மாதிரி கொட்டைகளே இருக்கக்கூடாது. நீங்கள் சப்போஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இந்த காம்பு பகுதி கொட்டை இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் புளி கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி வச்சுட்டேன். மேலே உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம இதை ஜாடியோட மூடியை வச்சு ஒரு துணியை வச்சு நல்லா இறுக்கி கட்டி வச்சிடணும். ஏன்னா அதை காற்று போகாமல் இருந்தால் மட்டும்தான் கெட்டு போகாமல் இருக்கும். மீதி புளியை இந்த மாதிரி நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் அதே ப்ராசஸ்லேயே வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், மீதி கொஞ்சம் தான் புளி இருக்குது. இதில் ஃபுல்லாக கூட வளர டப்பாவில் எனக்கு இது பிளாஸ்டிக் டப்பா, இதில் கொஞ்சமாக மீதி நான் வச்சுருக்கேன்.
இந்த அளவுக்கு இருந்துச்சு. இதை முடிச்சலாம். நான் ஏற்கனவே ஒரு அஞ்சு கிலோ புளி வாங்கினேன் இல்லையா, அதையும் நான் இதே மெத்தட்லாம் காய வச்சு ஒரு பெரிய பிளாஸ்டிக் வாளிலையும் ஒரு நார்மலாக எப்பயும் யூஸ் பண்ணுற ஒரு டப்பாலையும் வச்சுருக்கேன். நான் கடையில் வாங்க லாஸ்ட் இயர் கொஞ்சம் புளி காலியான பிறகு நான் கடையில் வாங்கின இந்த புளியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த புளி பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த குச்சிலாம் இல்லாமல் இருக்குது. இப்போ நான் இதில் காமிக்கிற பார்த்தீங்கன்னா அந்த காம்பு பகுதி அப்படி இருக்குது. சின்ன டப்பாவில் இதை நான் வந்து ரெகுலர் ரெகுலர் யூஸ்க்கு வச்சுருக்கேன் அந்த டப்பாவை நான். இதில் பாருங்கள், அந்த காம்பு பகுதி அப்படியே இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் அது இந்த பாருங்கள், நான் காமிக்கிற குச்சி மாதிரி இதை மாதிரி இருக்கிறதா சீக்கிரமாக பூச்சி வச்சிரும். அப்போ இதெல்லாம் இல்லாமல் நான் சப்போஸ் நம்ம அரிஞ்சதில் இருந்ததுன்னா கூட எடுத்து போட்டுட்டு நீங்கள் நம்ம ஒரு தடவை அதை லைட்டாக க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். இதில் கிட்டத்தட்ட வீட்டில் அரிஞ்சதில் புளி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை நான் ஸ்டோர் பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலேயே இந்த புளி வந்துடும். இந்த மெத்தட் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.